வணக்கம். திடீரென மதுரை சென்ற அமைச்சர் உதயநிதி அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றுள்ளார் தெரியுமா? கவனம் ஈர்த்த அமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தற்போது
தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு முதல்வர்களை ஈர்க்கும் விதமாக அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். பதினேழு நாள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரும் பதினான்காம் தேதி தான் மீண்டும் சென்னை திரும்ப இருக்கிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்வதற்கு முன்னதாகவே அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் அறிவிக்கப்படவில்லை.
அப்படி
மேலும் அமைச்சரவை மாற்றமும் நடைபெறவில்லை.
இதனால்
இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த அமெரிக்க பயணத்தின் போது தமிழ்நாட்டில் கட்சி பணிகளையும் ஆட்சி பணிகளையும் யார் கவனித்துக் கொள்வார் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது.
இந்த நிலையில்
நிலையில் துணை முதலமைச்சர் என்று அமைச்சர் உதயநிதி அவர்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காவிட்டாலும் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடத்திலிருந்து அனைத்து பணிகளையும் உதயநிதி அவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார்.
தற்போது
அந்த வகையில் கட்சி பணிகள், ஆட்சி பணிகள் என அனைத்தையும் தற்போது அமைச்சர் உதயநிதி அவர்கள்தான் முன்னிலை வகித்து பார்த்துக் கொள்கிறார்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்றதிலிருந்தே அமைச்சர் உதயநிதி அவர்கள் தொடர்ந்து ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இன்றைய தினம் திடீரென அமைச்சர் உதயநிதி அவர்கள் மதுரை சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
இந்த நிலையில் அதாவது
அதாவது மதுரையில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலும் கட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வதற்காக அமைச்சர் உதயநிதி அவர்கள் மதுரைக்கு சென்றார்.
அப்போது
அப்போது இன்றைய தினம் மதுரை சென்ற அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
ஆயிரக்கணக்கான
ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரளாக கூடி அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
அப்போது
அப்போது மதுரை சென்ற அமைச்சர் உதயநிதி அவர்கள் திடீரென சில ஆய்வுப் பணிகளிலும் ஈடுபட்டார்.
அதாவது
அதாவது மதுரை அரசு மருத்துவமனை, மதுரை பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு திடீர் விசிட் எடுத்த அமைச்சர் உதயநிதி அவர்கள் திடீர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டார்.
மேலும்
மேலும் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்.
பின்பு
மதுரையில் சில கட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி அவர்கள் மதுரையில் திடீரென ஒருவர் வீட்டிற்கு சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது பாரா பேட்மிண்டன் போட்டிகளில் தொடர்ந்து சாதித்து வரும் மாற்றுத்திறனாளி மனோஜ் அவர்கள் வீட்டிற்கு தான் அமைச்சர் உதயநிதி அவர்கள் திடீர் விசிட் அடித்தார்.
இவருக்கு
இவருக்கு அண்மையில் திருமணம் நடைபெற்றது. ஆனால் இந்த திருமண நிகழ்ச்சியில் உதயநிதி அவர்களால் கலந்து கொள்ள முடியவில்லை.
அந்த வகையில்
வகையில் இன்றைய தினம் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மதுரை வந்த அமைச்சர் உதயநிதி அவர்கள் திடீரென மதுரை அச்சம்பத்து பகுதியில் உள்ள மனோஜ் அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று மனோஜ் மற்றும் அவரது மனைவி லோகப்பிரியா ஆகியோரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார்.
திடீரென அது மட்டுமல்லாது
மட்டுமல்லாது அவர்கள் வீட்டில் சிறிது நேரம் அமர்ந்து அவர்களோடு கலகலப்பாக உரையாடினார் அமைச்சர் உதயநிதி.
இந்த
இந்த நிகழ்வின் போது அமைச்சர்கள் மூர்த்தி, பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் உடனிருந்தனர்.
அமைச்சர்
அமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயல் மனோஜ் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதே போலதான் வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் போது பல்வேறு சந்திப்புகளை நிகழ்த்துவார்.
அதே போல
அதேபோல தற்போது அமைச்சர் உதயநிதி அவர்களும் வெளி மாவட்ட பயணங்களுக்கிடையே இதுபோன்ற சந்திப்புகளை நிகழ்த்துவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
எவ்வளவு
எவ்வளவு பெரிய உயர் இடத்தில் இருந்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போலவே அமைச்சர் உதயநிதி அவர்களும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
மக்கள்